நீ இல்லாத நிமிடங்களை எப்படி கடக்கிறேன்? வாசிக்கும் புத்தகத்தில் உன் பெயரை ஆங்காங்கே சிகப்பு மையினால் குறித்தபடி, நாம் இருவரின் சந்திப்புகளின் தொடர் நீளத்தை அளந்தபடி, என்னை முத்தமிடும் சிறு மழலையின் இதழின் இதத்தில் நாம் முத்தமிட்ட தருணங்களை நினைவுபடுத்தியபடி, எப்போதோ அழிக்க தவறிய பழைய குறுஞ்செய்திகளை மீண்டும் மீண்டும் வாசித்தபடி, என்னை நினைக்கிறாயா என்று நொடிக்கு நூறு முறை சந்தேகப்பட்டபடி, ஒரு முறை ஏனும் பார்த்துவிட மாட்டேனா என்ற ஏக்கத்தில் உன் புகைப்படத்தின் மீது தலை சாய்ந்து அழுதபடி, என் கற்பனைக்குள் மட்டும் உன்னிடம் சகலமும் பகிர்ந்தபடி, புரிந்து கொள்ளேன் என்று சண்டையிட்டு தடுமாறி ஆயிரம் சமாதானங்களுக்கு பிறகு உன்னிடம் என் எதிர்பார்ப்பு மயிலிறகு சொற்கள் மட்டுமே என்பதை புரிய வைக்க முடியாமல் என் நேரங்களை வேறு யாருக்கும் தந்துவிட்டாயோ என்று மருகியபடி, எத்தனை முயன்றாலும் மறக்க முடியாத இந்த காதலால் என்னையே பல நேரம் வெறுத்தபடி பல ஆயிரம் படிகளை கடக்கிறேன். ஆனால் முன்பை விடவும் அதிகமாய் விஸ்வரூபம் எடுக்கிறாய். மில்லியன் மிஸ் யூக்களில் ஒளிந்து கொள்கிறாய். எஞ்சிய வாழ்வு முழுவதும் உன்னை தேடியபடியே கழிக்க பணிக்கிறாய். நீ இல்லாத நிமிடங்களை எப்படி கடக்கிறேன்?